ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு அமைதியை விட்டு செல்கிறேன். உலகம் தருகின்ற அமைதி போன்றதல்ல. எனவே அஞ்சாதீர்கள், மருளாதீர்கள். ஆண்டவருடைய இந்த கருணையான வார்த்தைகள் மிகவும் ஆழமானது, அர்த்தமானது. இயேசுவை தங்களுடைய இதயத்தில் ஏற்றுக்கொள்பவர்கள் தங்கள் வாழ்க்கையில் அமைதியையும் சமாதானத்தையும் உறவுகளிலே நல்ல இணக்கத்தையும் நல்ல உடல் சுகத்தையும் நண்பர்களிடமும் சகோதர சகோதரிகளிடமும் நல்ல ஒத்துழைப்பும் எல்லா விதங்களிலும் நல்ல வேலைவாய்ப்பும் குடும்ப சந்தோஷமும் வந்து இறங்குவதுதான் இந்த அமைதி. இந்த அமைதி உள்ளுக்குள் இருக்கின்ற எதிர்வினை செயல்பாடுகள் அனைத்தும் வெளியே போய் நேர்மறை மறையான எண்ணங்கள் உள்ளே வந்து நமக்கு சக்தியை தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு அமைதி. உடலும் மனமும் ஆன்மாவும் சிந்தனையும் ஒன்றாக இணைந்து பயணம் செய்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலை இது. இந்த அமைதியில்லாத சூழ்நிலையை ஆண்டவர் தன்னுடைய இரத்தத்தினால் விலை கொடுத்து வாங்கி நமக்கு கொடுத்திருக்கிறார். அமைதியில்லாத சூழ்நிலையை சரியாக்கி அந்த அமைதியை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார். தன் இரத்தத்தை கொடுத்து வாங்கியிருக்கிறார். எனவே இயேசுவை பெறுகிறவர்கள் அனைவரும் இந்த அமைதியை பெற்றுக்கொள்வார்கள். இயேசுவை கொண்டாடுபவர்கள் அனைவரும் இந்த அமைதியை தானாக பெற்றுக்கொள்வார்கள். எனவே இயேசுவினுடைய பிள்ளைகளாய் வாழுவதுதான் இறைவன் தருகின்ற அழைப்பு. இந்த அழைப்பை நாம் ஏற்றுக்கொள்கின்ற போது, இயேசுவை நம்முடைய இதயத்தில் ஏற்றுக்கொள்கின்ற போது, நமக்கும் நமக்கு சுற்றத்தாருக்கும் அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அந்த ஒரு மனநிலையை ஒவ்வொரு நாளும் நாம் பெற்றுக்கொள்ள நம்மையே தயார் செய்வோம். இறை வார்த்தையினாலும் திவ்ய நற்கருணையினாலும் இயேசுவினுடைய அமைதியை தொடர்ந்து பெற்றுக்கொள்வோம். அப்போது நம்முடைய வாழ்வும் வளமையாக இருக்கும். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம்.
இந்த நாளுக்காக நன்றி ஆண்டவரே. அமைதியையும் சமாதானத்தையும் உமது பிரசன்னத்தினால் எங்களுக்கு விட்டு செல்கிறீர். உலகம் தருகின்ற அமைதியை போன்றதல்ல நீர் கொடுக்கின்ற அமைதி. உலகத்தின் அமைதி ஒரு நாள், ஒரு மாதம், ஒரு வருடம் இருக்கும். ஆனால் நீர் கொடுக்கின்ற அமைதி நிரந்தரமானது. நீர் கொடுக்கின்ற மகிழ்ச்சி நிரந்தரமானது. உலகத்தினுடைய அமைதிக்காக நாங்கள் தேடி அலையாமல் நீர் கொடுக்கின்ற அமைதியை எங்கள் வாழ்க்கையில் ஏற்று வாழ வரம் தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.